ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தி அன்று விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. வருகிற ஆகஸ்ட் 27ஆம் தேதி புதன்கிழமையன்று விநாயகர் சதுர்த்தி வருகிறது. ஆகஸ்ட் 26ஆம் தேதி பகல் 2:22 மணி முதல் ஆகஸ்ட் 27ஆம் தேதி மாலை 3:52 வரை சதுர்த்தி திதி இருக்கிறது. ஆகஸ்ட் 27ஆம் தேதி காலை 9 மணி 1 நிமிடம் முதல் 11 மணி 58 நிமிடங்கள் வரையும், பகல் 1:31 முதல் மாலை 3:50 வரையும் விநாயகர் சதுர்த்தி பூஜையை செய்யலாம். சுமார் 11 நாட்கள் கொண்டாடப்படும் பண்டிகைதான் விநாயகர் சதுர்த்தி. 11வது நாள் களிமண்ணினால் செய்யப்பட்ட விநாயகரை கடல், ஆறு, குடம், கிணறு என்று நீர்நிலைகளில் விசர்ணம் செய்வார்கள். முழுமுதற் கடவுளான விநாயக பெருமான் அவதரித்த நாள்தான் விநாயகர் சதுர்த்தி. அதிகாலையில் எழுந்து குளித்து வீட்டை சுத்தம் செய்து வாசலில் மாவிலை தோரணம் கட்டி இருபுறமும் வாழைக்கன்று வைத்து முற்றத்தில் பூக்கோலமிட்டு வீட்டு பூஜை அறையில் இருக்கும் சாமி படங்களை துடைத்து சுத்தம் செய்து பூக்களால் அலங்கரித்து விநாயகர் படத்திற்கு பூயிட்டு அருகம்புல் மாலை சாத்தி ஒரு மனைப்பலகையை நடுவில் வைத்து அதன் மீது கோலமிட்டு ஒரு பித்தளை தட்டு வைத்து பச்சரிசி பரப்பி பிள்ளையார் சுழியை விரலினால் வரைந்து அதன் மீது வெற்றிலை அடுக்கி மஞ்சள் சந்தனம் அல்லது களிமண்ணினால் செய்த பிள்ளையார் சிலையை கிழக்கு நோக்கி வைத்து சிகப்பு அல்லது மஞ்சள் துணியினால் அலங்கரித்து மஞ்சள் குங்குமமிட்டு வயிற்று பகுதியில் காசு வைத்து புதிய பிள்ளையார் சிலை பயன்படுத்துவது நல்லது. களிமண்ணினாலான சிலை சிறந்தது. ஏனென்றால் நீரில் எளிதில் கரையும் மட்டுமல்லாது பஞ்சபூத தத்துவத்தை உள்ளடக்கியது. அந்த சிலைக்கு எருக்கம்பூ அருகம்புல் மாலை சாத்தி அவல் பொறி கடலை கொழுக்கட்டை மோதகம் நெய்வேத்தியமாக படைத்து வெற்றிலை பாக்கு பழம் ஒரு தட்டில் வைத்து 5 வகை பூக்கள், 5 வகை நறுமணப் பொருட்கள், 5 வகை பழங்கள் வைத்து அருகில் 5 முக குத்துவிளக்கு ஏற்றி விநாயகர் அகவல் அல்லது காரிய சித்தி மாலை பாடல்களை பாராயணம் செய்து தீபதூப ஆராதனை காட்டி பூஜையை நிறைவு செய்யலாம். முடிந்தவர்கள் விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று விரதமிருந்து விநாயகரை வழிபடலாம்.